வணக்கம், கோயம்புத்தூர்லேருந்து Dr.Gomatthi Chinnaswamy பேசுகிறேன். செக்ஸ் மருத்துவம் கோவையில் அப்படிங்கிற நம்மளுடைய இந்த கோயம்புத்தூர் செக்ஸாலஜிஸ்ட் டாட் காம் இது சம்மந்தமான கிளினிக்கில் வந்து நம்ம இயற்கை கருத்தரிப்பு மையம் அப்படிங்கிற இந்த பிரான்ச் வந்து ரொம்ப அருமையாகவே நம்மளது போயிட்டுருக்கு. கடந்த இருபது வருடமாக ஆணுக்கு செக்ஸ் பிரச்சனைகளும் பெண்ணுக்கு செக்ஸ் பிரச்சனைகளுடன் கர்ப்பம் ஆவதில் இருக்கும் தடைகளை டெஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அவர்களுக்கு இயற்கை மருத்துவ முறையில், ஏன்னா ஹார்மோன் எதுவும் கொடுக்காம அவர்களுக்கு இயற்கை மருத்துவ முறையில் நிறைய டெக்னிக்ஸ் வந்து அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணி அதை ப்ராக்டிக்கலாக அவங்களால செய்ய முடிகிற அளவுக்கு லைக் செக்ஸில் வந்து மாற்றங்கள் பண்ணி கொடுத்து உடம்பை தயார்படுத்தி ஆரோக்கியப்படுத்தி அவர்களுக்கு உணவு அட்வைஸ் இந்த மாதிரி எல்லாம் ஒரு டோட்டல் கவுன்சிலிங் ஹோலிஸ்டிக் ஹீலிங் மெத்தடில் நிறையா வந்து விந்தணுக்கள் கம்மியாக இருக்கிற ஆண்களுக்கு நம்மளுடைய கிளினிக்கில் குழந்தை பிறந்திருக்கு, குழந்தை கர்ப்பம் ஆயிருக்கு. அப்போ இதை வந்து நம்ம இப்போ மக்களுக்கு வந்து தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இப்போ இந்த வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். இந்த இயற்கை கர்ப்பம் ஆகிறதுல வந்து தடைகள் அப்படின்னு இதுக்கு முன்னாடி ஒரு சீரீஸ் பண்ணியிருந்தேன். அதில் ஒரு இருபது வீடியோஸ் போட்டிருக்கேன். அது வந்து பெண்கள் சார்ந்த வீடியோஸ். இப்போ வந்து ஆண்களின் ஆரோக்கியம் அப்படிங்கிற மாதிரி ஆண்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத ஹைலைட் பண்ணுறதுக்காக இப்போ இந்த வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். இதில் ஃபஸ்ட் வந்து விந்தணுக்களின் ஆரோக்கியம் எண்ணிக்கை அப்படிங்கிறதுல அந்த லிக்விஃபேக்ஷன் டைம் பற்றி இந்த வீடியோ ஒன்று ரிலீஸ் ஆகிருக்கு. ரெண்டாவது வந்து நம்முடைய கிளினிக் எங்கே இருக்குது அப்படிங்கிறதும், இன்னும் அந்த விந்தணுக்களுடைய ஆரோக்கியம் என்ன, முழுமையான ஒரு ரிப்போர்ட் எப்படி நீங்கள் ரீட் பண்ணுறது, எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத விளக்கக்கூடிய வீடியோவை ரெண்டாவது வீடியோ வந்திருந்தது. இப்போ மூணாவது வீடியோ வந்து இப்போ இந்த வீடியோ இதில் வந்து மனைவி செக்ஸ் இன்பம் அடைகிறார்களா, கர்ப்பமாக இதுவும் தடையாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்க விரும்புகிறேன். நம்மக்கிட்ட வந்து ஆண்கள் எண்ணிக்கை அதிகமாக இருக்குது நம்முடைய கிளினிக்கில். டாக்டர் சின்னசாமி அவர்களும் அவர் அந்த ஆண்களுக்கு தேவையான செக்ஸ் மருத்துவம், இயற்கை மருத்துவம், அது கூட வந்து அக்யூபங்க்சர் அந்த மாதிரி தெரப்பிஸ் கொடுக்குறோம். அவர்கள் வந்து செக்ஸ் நல்லா வச்சுக்கிறதுக்கு அவர்களுடைய உறுப்பு ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம் இதெல்லாம் வந்து செய்கிற மாதிரி நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்கோம். இப்போ நிறைய ஆண்கள் வந்து தனியாக தான் வராங்க. தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் தனியாக தான் வராங்க. அந்த ஆண்களுடைய வயது இருபது வயது, பதினெட்டு வயதிலிருந்து அறுபத்தஞ்சு எழுபது வயது வரையிலான ஆண்கள் நம்ம கிளினிக் வந்துட்டுருக்காங்க. அவர்களுடைய தேவை ஒவ்வொரு சமயத்தில் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. அதற்கு தக்க மாதிரி நம்ம டெஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கு ட்ரீட்மெண்ட்டும் கவுன்சிலிங்கும் கொடுக்குறோம். ஆனால் இப்போ வந்து மனைவி வந்து வேறு பக்கம் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்காங்க.
அவர்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு. அப்போ எனக்கு வந்து விந்தணுக்கள் கம்மியாக இருக்குது, அதே சமயம் செக்ஸ் என்னால் முறையாக செய்ய முடியல, டாக்டர் அட்வைஸ் பண்ணுற டைமுக்கு என்னால் செக்ஸ் வச்சுக்க முடியல அப்படின்னு சொல்லி தவிச்சு போய் வர்ற ஆண்கள் வந்து தனியாக தான் வராங்க. அப்படி வர்றவங்களுக்கு வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுத்து கருத்தரிக்க வைப்பதில் வந்து கட்டாயமாக ரிசல்ட் இருக்குது. ஆனால் இதே மனைவி கூட சேர்ந்து வந்து அந்த செக்ஸ் இன்பம் எப்படிங்கிறது எப்படி அடையிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு, சில சமயம் அந்த செக்ஸ் இன்பம் வராமலே இருக்கக்கூடிய பெண்கள் அதற்கான ஒரு டெஸ்ட்டுகளும் மருந்து மருத்துவமும் எடுத்துட்டாங்கன்னா சீக்கிரமாக இயற்கை கர்ப்பம் அடையும் அடைய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது இங்கே சொல்லிக்க விரும்புகிறேன் நான். அப்போ ஒரு மனைவி வந்து செக்ஸ் இன்பம் அடைய ஏன் அடையலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து ஆணுடைய காரணமாகவும் இருக்கலாம், பெண்ணுடைய காரணமாகவும் இருக்கலாம். அப்போ இந்த இந்த பிரச்சனைக்கு வந்து எப்படி ட்ரீட்மெண்ட் கொடுக்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆணுக்கு வந்து விரைப்புத்தன்மை நல்லா இருக்கா, அவர்கள் வந்து நீண்ட நேரம் செக்ஸ் உறவில் ஈடுபட முடியுதா, கரெக்டான பொசிஷனில் வச்சு பண்ணுறாங்களா, அதே மாதிரி பெண்ணுக்கு வந்து அந்த காம உணர்வு தூண்டுதல் அடைகிறாங்களா, அவர்களுக்கு யோனி குழாயில் அந்த மியூக்கஸ் அப்படிங்கிற ஜெல்லி போன்ற திரவம் உருவாகுதா, அவர்கள் வந்து கணவனோடு ஒத்துழைக்க முடியுதா, கணவன் வந்து தன்னுடைய உடலை தொடுவதற்கு அனுமதிக்கிறார்களா, அப்படி செய்யும் பொழுது அந்த கணவனுடைய மூமெண்ட்ஸ்க்கு, அவர்களுடைய உடல் அசைவுக்கும் உறுப்பு அசைவுக்கும் அவர்கள் அதை ஒரு இன்பமயமானதாக உணர்ந்து ஈடுப ஈடு கொடுக்குறாங்களா அப்படிங்கிற விஷயமெல்லாம் நம்ம நேரில் வந்தால் தான் டிஸ்கஸ் பண்ண முடியும். ஸோ இதை வந்து நீங்கள் உங்களுக்கு அருகில் இருக்கிற லேடி டாக்டர்கிட்ட நீங்கள் போய் விசாரிக்கலாம். அப்படி முடியலன்னு எங்களை போன்ற செக்ஸாலஜிஸ்ட்டை பார்த்து நீங்கள் இந்த ட்ரீட்மெண்ட்டில் உங்களை சீக்கிரமாக கரு ஆகிற மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்னு நான் சொல்ல விரும்புகிறேன். ஸோ இப்போ இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிறது நல்லது. ஏன்னா இளம் வயது ஒரு இருபத்தி ரெண்டு வயசு பெண்ணே திருமணமாகி ஒரு மூணு மாதத்துலேயே குழந்தை வேணும்னு அப்படின்னு ஒரு ஏக்கமாயிருது. அது ஒரு சூழ்நிலை அழுத்தமாக கூட மா காரணமாக கூட இருக்குது. அதனால் அவர்களுடைய ஹார்மோன் மண்டலம் மாறி ஆரம்பத்திலிருந்தே அவர்கள் வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்க ஆரம்பித்தாங்க அப்படிங்கிறப்ப அவர்களுடைய செக்ஸ் வாழ்க்கை வந்து மாறிடுது. அந்த மாற்றத்தினால அவர்களால் ஒரு முறையான இயற்கையான கர்ப்பம் அடைய முடியாமல் போகுது அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்ல விரும்புகிறோம். அதனால் பேரண்ட்ஸ் வந்து முதல்ல இதை புரிஞ்சுக்கோங்க, கணவன் மனைவி ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுக்கிட்டு இதற்கு சம்பந்தமான விஷயங்களை தேடி கண்டுபிடிச்சி ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்ல வரேன். ஸோ அதையே தான் திருப்பி இந்த ஒரு இன்னொரு வீடியோவில் இதுக்கு முன்னாடி போட்டிருக்கோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தமைக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோஸ் உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி பண்ணிக்கோங்க. கோயம்புத்தூர் செக்ஸாலஜிஸ்ட் டாட் காம் பாருங்கள், Nimmathi dot WordPress dot com பாருங்கள். நன்றி, வணக்கம்.